எங்க Pandiyamma எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வந்து இப்போ அம்மாச்சியும் திருப்பி ஊர்லேருந்து வந்துட்டாங்க.
வணக்கம்.
நிறைய பேர் என்கிட்ட கொஷின் கேட்டாங்க, அம்மாச்சி நீங்கள் வந்து பிரசவ legiyam இதை சாப்பிட்றீங்களாமே, என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னா, நான் ரெண்டு legiyam சாப்பிட்டேன்.
அ.
ஒன்று வந்து அம்மா வந்து வடபழனிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க, அது வந்து நாட்டு மருந்து கடையிலேருந்து. ஆனால் அம்மாச்சி ஒரு legiyam பண்ணாங்க. அந்த legiyam என்ன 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 கேட்டேனுங்க, ரெசிபி எனக்கு சொல்ல தெரியாது அல்லவா. ஸோ இன்னைக்கு வந்து அம்மாச்சியே வந்து இந்த ரெசிபி பண்ண போகிறாங்க, எப்படின்றத இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
அது வேற ஒன்றும் இல்லை, பனங்கருப்பட்டி, வெள்ளைப்பூடு, நல்லெண்ணெய் ஊற்றி அதில் ஒரு சில பொடி, புண்ணு ஆறுறதுக்கு ஒரு பொடி போட்டு கிண்டி தருவேன்.
ஆ ஆ ஆ ம்
அன்னைக்கு கிண்டி கொடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டியா?
அது பதினஞ்சு நாளில் கரெக்டாக முடிஞ்சு போச்சு.
இப்போ ரெண்டாவது ரவுண்டு கிண்ட போகிறேன்.
ஆமாம், Okay done.
அது என்னான்னு பாருங்கள்.
இப்போ தேவையான பொருட்கள் வாங்க வாங்க.
அதுக்கு என்ன தேவையான பொருட்கள் வந்து, ஆமாம், இதில் நல்ல நாட்டு வெள்ளைப்பூடு வேணும். சைனா பூடெல்லாம் வாங்கக்கூடாது. பெருசாக வேணும், உரிக்கிறதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு சைனா பூடு வாங்கக்கூடாது.
ம்
நாட்டு பூடுனா நல்லா காட்டமாக இருக்கும். சரியா?
ம்
நாட்டு பூடு, இந்த பனங்கருப்பட்டி, பனங்கருப்பட்டி, மிளகு, மிளகை நல்லா வெறும் இதை வறுத்து பவுட்ரு பண்ணியிருக்கோம் நம்ம வீட்டில்.
ம்
இது வந்து சுக்கு பொடி, சுக்கு பொடி, கொஞ்சோண்டு கடுக்காய் பொடி போடணும்.
ம் கடுக்கா பொடி போட போறீங்களா? ஐயோ,
கடுக்காய் சாப்பிட்டால் மிடுக்காய் வாழலாம்.
மெடுக்காய் வாழலாம், ஆனால் கசப்பா இருக்குமே அது.
அது ஃப்ரீயாக உனக்கு மோஷன் போகும்.
அதனாலதான் லைட்டா அந்த பக்கம் தூக்கி வச்சேன்.
கொஞ்சோண்டு கொஞ்சம். ஆமாம்,
எதையும் திருப்பி எடுத்து வைக்கிறீங்க?
இதில் நல்லா செக்கில் ஆட்டின நல்ல நல்லெண்ணெய் இதுதான் போட்டு இப்போ செய்ய போகிறோம்.
ம் சூப்பர். இப்போ நல்லெண்ணெய் எவ்வளோ?
சும்மா அது நம்மளுக்கு தேவைக்கு எவ்வளவு செய்கிறோமோ அவ்வளோக்கு தகுந்த மாதிரி.
ஆனால் இந்த லேகியத்தில் பார்த்தீங்கன்னா பூண்டு கருப்பட்டியை தாண்டி நிறைய நல்லெண்ணெய் தான் அப்படியே மிதக்கும். அந்த நல்லெண்ணெயோட சாப்பிடும்போது தான் இன்னும் உடம்புக்கு நல்லதுன்னு வாங்கலாம்.
ஆமாம்,
அதனால வந்து நல்லெண்ணெய் தான் இதில் ரொம்ப பெரிய மேட்டர்.
ஆ எப்பயுமே நம்ம ஒன்று பண்ணால் வெங்காயம் ஒரு கிலோனாலும்,
நானே எடுத்துட்டு போறேன், அதெல்லாம் சொல்லுவீங்க.
ஆமாம்,
பூண்டை இப்போனா உரிச்சிட்டு வரணும், அதுதானே?
பூண்டை உரிக்கிறது பத்தலை, உரிச்சிட்டு அதை மெல்லிசாக நறுக்கிது.
ஆ
வதக்கும் போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வதங்குறதுக்கு.
ஓ ஓகே.
முழு பூடு வதங்குறதுக்கு குட்டி குட்டியாக நறுக்கிட்டோம்னா வேகமாக வதங்கிரும்.
நான் என் நகம் நல்லா இருந்தா உங்களுக்கு பொறுக்காதே.
ஆமாம், அம்மாவே
எப்பப்போ வெங்காயம் கொடுப்பீங்க, இப்போ பூண்டுக்கு அப்கிரேட் ஆயிருக்கீங்க.
அம்மா இருக்காங்க, இப்போ அம்மாவையும் கூப்பிட்டுக்க.
ஆ கூப்பிடுவோம், ஆனந்தி ஆண்டி எல்லாரையும் கூப்பிடுவோம்.
எல்லாரும் கூப்பிடுங்க. ஆனால்
ஏம்மா அப்ப அந்த வெல்லத்தை நசுக்க வேண்டாமா? வெறும் வெள்ளைப்பூடு மட்டும் சொல்றீங்க.
இந்த பூடு, இந்த இது கருப்பட்டி, கருப்ப
நீ சும்மா இருக்க மாட்டியாமா? ஒரு வேலையை சரி நம்ம பார்க்கலாம்னா நீ வேற கருப்பட்டி வேற சேர்த்து கொடு கொடுக்குறீங்க.
கருப்பட்டியை நல்லா பவுட்ரு பண்ணிடுங்க.
கொடுங்க. சரி போயிட்டு வரேன்.
போயிட்டு இதை உரித்து குட்டி குட்டியாக நறுக்கணும்.
ஆ
இதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா, அப்படி எடுத்துகிட்டு வரியா, எடுத்துகிட்டு வரியா, எடுத்துகிட்டு வா.
போயிட்டு வரேன் போயிட்டு வரேன். இதோ வருகிறேன்.
அதுக்குள்ளே நான் இந்த வேலையை பார்க்குறேன்.
அம்மாச்சி எப்பயும் போல உரிச்சிட்டு வந்துட்டேன்.
என்னம்மா அறிவு பிள்ளை.
என்ன கையெல்லாம் பிசு பிசுன்னு என் ரேகையே போயிடுச்சு வெட்டி.
ம், தம்பியை கொஞ்ச நேரம் தூக்காத.
ஆ சரி ஓகே. இப்போ இது ப்ராசஸ் எப்படி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம்?
நீ அம்மாலாம் நிறையா உரிச்சிட்டு இருந்தா.
அதெல்லாம் சும்மா, எல்லாம் நடிப்பு தான்.
ஆ, அம்மா தான் உரிச்சிட்டு இருந்தா.
நான் தான் நான் தான் என் கை வலிக்க வலிக்க ஊறிச்சேன்.
ஆக்சுவலா உரிச்சது நானு, வெட்டினது ஆனந்தி ஆண்டி.
மூக்குலே குத்திரு.
வெள்ளை கொடுத்தது அவ, வெள்ளம் எடுத்தது கொண்டாந்து கொடுத்தது அவ, நுணுக்குனது நாங்க.
உன் வேலை வீடியோ எடுக்கிற வேலை தானே? உன் வேலை வீடியோ எடுக்கிற வேலை தானே? கப்பு சுப்புன்னு வீடியோ எடுக்கணும்.
சரி, இப்போ அந்த பூண்டை வந்து நல்லா இப்படி இப்படி வச்சுக்கிட்டோம்னா வதங்குறது சீக்கிரம் வதங்கும்.
ஆ. ம். ம்.
சரியா? கருப்பட்டியை நுணுக்கிட்டோம்.
ஓகே.
இது ஒரு இருபது நிமிஷம் வேலை தான்.
இருபது நிமிஷம் தான்.
ஆனால் ஆனால் இதில் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ஆ. சரி, இப்போ வந்து பாப்பா பிறந்ததுக்கு அப்புறம் எத்தனை மாசம் வரைக்கும் இதை சாப்பிடலாம்? ஏன்னா நிறைய பேர் அதுவும் கேட்டாங்க.
இது ஒரு மூணு மாதம் வரையும் சாப்பிட்லாம்.
ஆமா, அதே மாதிரி இன்னொருத்தவங்க கேட்டாங்க.
இப்போ குழந்த பிறந்தாதான் இது சாப்பிடணும்னு இல்லை, யார் வேணாலும் சாப்பிட்லாம்.
ஆ. ஆ. ஆ.
பூண்டு வாயு பிரச்சனையே இருக்காது.
ம்.
கருப்பட்டி வந்து எவ்வளவு பெனிஃபிட் தெரியுமா?
ம்.
இப்போ யார் ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்தாலும் ஃபேட்டி லிவர் ஃபேட்டி லிவர்ன்றாங்க.
ம். ம்.
இரும்பு சத்து அதிகம்.
ஏன்? ஆமாம், இப்போ ஒயிட் சுகர் எடுக்கக்கூடாதுன்றாங்கல்ல.
ம்.
இது சுக்குமல்லி காப்பி எல்லாத்துக்குமே இதாகிக்கிறலாம்.
ம். ம்.
சரியா?
ம்.
அதனால் இது பண்ணிக்கிறணும். பண்ணுவோமா?
பண்ணுவோமே.
ஆ, இப்போ எண்ணெய் ஊற்றிட்டோம்.
ம்.
சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றணும்.
ம்.
ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே இந்த பூண்டை போட்டு நல்லா வதக்கணும்.
ஓகே.
வதக்கிட்டு நல்லா வதங்கிருச்சுனோடனே கருப்பட்டி போடணும்.
ம். ம்.
போட்டுட்டு நல்லா வதங்கும் போது மிளகு பொடி எதுக்கு போடுறோம்னா, இந்த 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 குண்டு கரண்டி எடுத்துக்கிறணும்.
ம். ம். குண்டு கரண்டியா? ஆ.
இதுனா ம வெள்ளைப்பூடெல்லாம் இப்படி நசுக்கி நசுக்கி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஆ, ஓகே, டன்.
என்னப்பா?
ம்.
அப்புறம் மிளகு பொடி இவ்வளோ போடக்கூடாது, கொஞ்சமாக போடணும்.
ம். இதில் வெறும் மிளகு மட்டும் தான் இருக்கா, இல்லை வேற என்ன இருக்கு?
மிளகு மட்டும் வறுத்து அக்கா பவுட்ரு பண்ணி கொடுத்தாங்க.
ஆ. Okay, done.
ஆமாம், இது சுக்கு பொடி, இது கடுக்கா பொடி.
ம்.
கொஞ்சோன்னு போடுவேன், ரொம்பலாம் போட மாட்டேன்.
சரி சரி, ஓகே.
ஆ, நல்லது உனக்கு.
ஆனால் இது சாப்பிடும் போது நல்லா இருக்கும்.
என்னடா
ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும்போது டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அடுத்தடுத்த நாள் வந்து சாப்பிட சாப்பிட பழகிடுச்சு, நல்லா இருந்துச்சு. நான் வீட்டுக்கு வர எல்லாருக்குமே ஒரு ஒரு ஸ்பூன் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்.
காலையில்?
சாப்பிடுங்க, யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம்னு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்தேன்.
ஆமாம்,
வீட்டில் எங்கள் அப்பத்தா முத கொண்ட காலையில இருந்துச்சோன்னே ஒரு ஸ்பூன் கொடுக்குறேன்னா பார்த்துக்கோங்களேன். பட் ஆனா
அங்கே மதுரை பக்கமெல்லாம் பேருகாலம் பார்க்க வருவோன்னு வருவாங்க.
ம்.
வந்த உடனே ஆளுக்கு ஒரு பக்கம் வெள்ளைப்பூடு உரிப்பாங்க, ஒருத்தர் இதை தட்டிகிட்டு இருப்பாங்க, ஒருத்தர் சுக்கு மிளகு நுணுக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
முத வதக்குவாங்க. வதக்கிட்டு இந்த நாட்டுக்கோழியெல்லாம் பறித்து அங்கிட்டு ஒரு பக்கம் வாட்டிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே இதை முதல்ல கிண்ணம் கிண்ணத்துக்கு கொடுத்துருவாங்க.
ம். ம்.
எல்லாருமே இதை சாப்பிடுவாங்க ஃபஸ்ட்டு.
ஆ.
சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த இந்த இதை சாப்பிடுவாங்க, இதை நாட்டுக்கோழி இதுகளை.
சிறப்பு. ம். அதே மாதிரி இது நல்லா வந்து கேஸும் ஃப்ரீயாக போகும், எல்லாமே சூப்பரான.
கேஸ் ஃப்ரீயாக போகும், உடம்பு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ம்.
உங்கள் அந்த கழிவெல்லாம் வெ வெளியேறதுக்கு நல்லது.
ஆமாம்.
போடலாமா?
இப்போ போடுங்க.
எண்ணெய் காஞ்சிருச்சு.
ம்.
இப்போ பூண்டை போட்டுட்டோம். பூண்டு வதங்கட்டு நல்லா நல்லா வதங்கி கரையணும்.
ம். ம்.
கரையிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கி
ம்.
போடு வதங்கிருச்சு.
ஆ, நல்ல ஒரு ப்ரௌன் கலர்ல மாறுது இல்ல மாச்சி?
நல்லா மாறுதா? இப்போ இப்போ பெரிய பெரிய பூடு போட்டால் அது உள்ளே வேகிறதுக்கு லேட் ஆகும்.
ஆ, அதனால ஆ.
இதை வந்து நம்மளுக்கு இப்படி வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு இப்படி இந்த குண்டு கரண்டி வச்சு அமுக்குனீங்கன்னா இந்த நசுங்குது பாரு, நசுங்குதா?
ம். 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 ஆமா ஆமா.
இப்போ இப்படி பார்த்தோன்னே அவ்வளோதான். கருப்பட்டி எவ்வளோ தேவையோ எல்லாம் எதுவுமே பண்ண வேணாம்.
ம். இல்லை, அந்த பாகு காய்ச்சலாம் ஊற்றணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை.
இப்படி இருக்கா? இப்போ கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் இலகிரும்.
பூண்டு அளவுக்கு கருப்பட்டி அம்மாச்சி.
ஆ பூண்டு அளவுக்கு இனிப்புக்கு தகுந்து போட்டுக்கிறலாம்டா.
ஓ ஓகே ஓகே.
எனக்கு இனிப்பாக தான் சாப்பிடுவேன் அப்படின்னா கருப்பட்டி தானே, அதனால் ஒன்றும் இல்லை, நல்லது தான்.
ம் ம் ஓகே அம்மாச்சி.
சரியா? உனக்கு போன வட்டம் செஞ்சு கொடுத்தேன், எப்படி இருந்துச்சு?
ஆ சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, இனிப்பா.
இது இப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம்னா அப்படியே மெ மெல்ட் ஆயிடும்.
ஆ அப்படியே சூடுல அப்படியே மெல்ட் ஆகி நல்லெண்ணெய் வருது பாருங்க வெளியில.
ஆ வருதா?
ஆகா,
காலையில் எந்திரிச்சோடனே வெறும் வயிற்றில் கொஞ்சம் ஒரு கிண்ணம் நிறையா போட்டு சாப்பிட்டு ஒரு டம்ளர் சுடுதண்ணி குடித்தோம்னா உடம்புல அந்த வண்ண கசடு பூரா வெளியே வரும்.
வெறும் வயிற்றுல சாப்பிடணும். ம் ஆமாம்.
இப்போ தான் அந்த புண்ணெல்லாம் ஆறுறதுக்கு மிளகு பொடி, மிளகு தூள் இந்த நாலு விரல் அளவு ரொம்பையும் போட்டோம்னாலும் என்னம்மாச்சி எனக்கு உரைக்குதுன்னு வைல, அதுக்காக சுக்கு வந்து நான் பவுடராகவே வாங்கியிருக்கேன்.
ம் ஆ மிளகுத்தூள். ம் ம் ம்
நம்ம வீட்டில் சுக்கு வாங்கி நல்லா தட்டி மிக்சியில் போட்டு அடித்து சல்லடை வச்சு சலிக்கணும்.
ம் ம்
சலித்து திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா பவுட்ரு பண்ணி போட்டுக்கிறணும்.
ஆ ஓகே.
சுக்கு பொடி போட்டோம்னா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
நல்லா செமிக்கிறதுக்கு எவ்வளோ சுக்கு,
ஓ ஓகே. ஆ ஓகே அம்மாச்சி.
சுக்கு மிளகு திப்பிலி எல்லாம் போட்டு தான் பண்ணுவாங்க.
ம்
நெல்லு நெல்லுன்னு வருதா?
நெல்லு நெல்லு வருது. ஆமாம்.
வருதா?
இப்போ இந்த கருப்பட்டியில் இந்த பூண்டு இன்னும் வேகணும்.
இன்னும் வேகும்.
ம்
கருப்பட்டி அம்மா தட்டினாளா, நீ தட்டினியா, ஆனந்தி அக்கா தட்டினாங்களா? ஏன்னா பெருசு பெருசாக தட்டி வச்சுருக்காங்க.
அப்போ அம்மா தான் தட்டினாங்க.
ஆ
எது இளிச்ச வாயில் யாருன்னா புலா கோயில் ஆண்டின்ற மாதிரியா?
அம்மா தான் தட்டினாங்க. நான் தட்டினேன்னா பொடி பொடியா இருக்கும் நேரத்துக்கு கருப்பட்டி.
ஆ பவுட்ரு பண்ணியிருந்தோம்னா சீக்கிரம் இதாயிரும். நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க, கரையிறது ஈஸியாக இருக்கும்.
ஆ
என்னப்பா?
ம்
கடுக்கா பொடி.
ஆமாம். இப்போ
கடுக்கா பொடி வந்து எப்பயுமே நம்ம வீட்டில் இருந்தால் ஒரு தாய் வந்து ஒரு மகளை பார்க்குறதுக்கு சமம்.
ம் ஆ ஓ மகளை பார்க்குறேன்.
ஒரு தாய் வந்து வீட்டில் இருந்தால் மகளை எப்படி பார்த்துக்குருவாங்க?
பார்த்து பார்த்து பார்த்துக்கோங்க.
நல்லா பார்த்துக்குவாங்கல்ல.
ஆ
இந்த கடுக்காய் இருந்தால் ஒரு பத்து தாய் நம்ம வீட்டில் இருந்ததுக்கு சமம். இந்த கடுக்காய் பொடி வந்து டெய்லி க நீங்கள் நைட்டு படுக்க போகும்போது ஒரு ஸ்பூனை எடுத்து சுடுதண்ணியில் போட்டு கடுக்காயை குடிச்சுக்கலாம்.
ம் ம்
சாப் நைட்டு குடிச்சிட்டு படுத்தோம்னா காலைல மோஷன் ஃப்ரீயாக போகும்.
ம் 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 ம்
இன்னொன்று உங்கள்கிட்ட சொல்கிறேன், அப்பையும் சொல்கிறேன், க கம்புன்ற கிழவனும் இந்த கடுக்காய் சாப்பிட்டுட்டே இருந்தால் அந்த கம்பை தூக்கி போட்டு நடப்பாராம்.
ம் ம் ஓ, அவ்வளோ பவர்ஃபுல் அந்த கடுக்காய்.
அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் கடுக்காய் வாங்கி கடுக்காய் வாங்கி அந்த உள்ளே இருக்கிற விதையை கீழே போட்டுறணும்.
ம் ம்
அந்த மேலே இருக்க தோல் தான் செய்யணும்.
ம் ம்
இது வந்து ஃப்ரீயாக மோஷன் போகும்.
ம்
அது சொன்னனே, கடுக்காய் சாப்பிட்டா கடுக்காய் சாப்பிட்டா மெடுக்காய் வாழலாம்.
அவ்வளோதான். என்ன இவ்வளோ போட்டீங்க? மிடுக்காய் வாழலாம்.
அடுத்து பெண்களுக்கெல்லாம் சொல்கிறேன், கடுக்காய் சாப்பிட்டீங்கன்னா இளமையாக இருப்பீங்க.
ம்
இல்லை என்னென்ன போட்டிருக்கோம்? நல்லெண்ணெய், வெள்ளைப்பூடு, கருப்பட்டி, மிளகு, சுக்கு, மிளகு, கடுக்காப்பொடி, அவ்வளோதான்.
சுக்கு, இது கடுக்கா, கடுக்கா பொடி. ஆ
இதை அப்படியே கிண்டிட்டு அந்த குழி கரண்டி வச்சு இப்படி கிண்டி அமுக்கி வச்சிட்டோம்னா ஆறவும் ஒரு சம்படத்தில் போட்டு வச்சுக்கிறணும், கெடாது.
ம் ம் ஆமாம், கெடாது.
அது பாட்டு பத்து பதினஞ்சு நாளைக்கு கூட அது பாட்டுக்கு இருக்கும்.
ம் சூப்பர்,
இதை நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். நிறைய பேர் கேட்பீங்க, என்ன அந்த கசடு கசடு அம்மாச்சி கசடு கசடுன்றாங்க. அது என்னன்னா, நம்ம வந்து டென் மந்த்ஸ் நம்மளோட பீரியட்ஸ் வராது. அதே மாதிரி கெட்ட ரத்தம் எதுவாக இருந்தாலும் இதை சாப்பிடும்போது அது எல்லாமே ஃபுல்லாக வாஷ்ட் அவுட் ஆகிடும், பிளட் பியூரிஃபை ஆகும். அண்ட் வந்து மோஷன்ஸ் எல்லாமே ரொம்ப கிளியராக வரும். அண்ட் பேக் பெயின் இது எதுவுமே வந்து அவ்வளோவா நம்மளுக்கு ஃபியூச்சரில் வராது. இப்போ அந்த லைட்டாக பெயின் இருக்கும், ஆனால் ஃபியூச்சரில் வந்து சி செக்ஷன் பண்ணவங்க இல்லை வந்து பாப்பா பார்த்தவங்க எல்லாருமே ஐயோ முதுகு வலிக்குது அப்படின்னுவாங்க, குறுக்கு வலிக்குதுன்னுவாங்க. ஸோ அந்த வலி எல்லாமே இது இருக்காது. ஏன்னா நான் சாப்பிட்டு ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், என்னோட ஏன்னா ஃபர்ஸ்ட் இருந்த பெயினுக்கும் இப்போ கொஞ்சம் கம்மியாயிட்டே இருக்குது. ஃபியூச்சருக்கு இது ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரி கை மருந்து வீட்டு legiyam லாம் நிறைய சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஸோ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் legiyam ரெடி ஆகிடும்.
அந்த அந்த கட்டியெல்லாம் கரைஞ்சி வச்சுட்டா பாப்பா, legiyam ரெடி, அவ்வளோதான்.
சிறப்பு. ஓகே அம்மா, இப்போ legiyam ரெடி. ஓகே, இப்போ நம்ம ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் எல்லாம் நினச்சி அப்படியே சாப்பிட்டீங்கன்னா நாக்கு வாயெல்லாம் புண்ணாய் பொத்து போயிடும். ஸோ இதை வந்து நல்லா ஆற வச்சுட்டு அந்த ஒரு டெக்ஸ்டர் சாஃப்ட் இது சூடுலேருந்து நார்மல் ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் இதை நம்ம சாப்பிட போகிறோம். நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் எப்படி வந்து சி செக்ஷன் ஆன ஒரு இருபது நாள்லேயே ரெக்கவர் ஆனீங்க, வெளில போனீங்க, ஈவெண்ட் போறீங்க. ஏன்னா வந்து சி செக்ஷன் ஆனால் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு பெட் ரெஸ்ட் ஆகணும் அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் பண்ணீங்க. அதுக்கு one of the main reason வந்து இந்த மாதிரி கை வைத்தியம், வீட்டு legiyam, அம்மாச்சி legiyam சாப்பிட்றதுனால தான் நான் கொஞ்சம் தெம்பா எந்திரிச்சு நின்னேன். அண்ட் அவங்க கொடுக்குற சப்போர்ட் தான். ஸோ அதுக்குன்னு வந்து நம்ம டாக்டர்ஸோட விஷயங்களும் சாப்பிடக்கூடாதுன்னு கிடையாது, அவங்களோட சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணணும். அண்ட் இதுவும் சாப்பிடணும். அண்ட் மெயினாக என்னன்னா, இப்போ நார்மல் டெலிவரி பண்ணோம்னா அந்த வயிற்றுல உடனே துணி கட்டுவாங்க டெலிவரி முடிச்ச உடனே. சி செக்ஷன் பண்ணவங்களுக்கு என்னன்னா கொஞ்சம் அந்த பெயின் இருக்கும், ஸ்டிச் போட்டனால ஒரு மூணு நாலு மாதத்துக்கு துணியும் கட்ட முடியாது. ஸோ நார்மல் டெலிவரினாலும் துணி கட்டினா என்ன ஆகிடும், கேஸ் ஏறாது. ஸோ அவங்க வந்து அந்த கேஸ் ப்ராப்ளம் அவங்களுக்கு வராது. ஆனால் சி செக்ஷன் பண்ணால் அந்த கேஸ் ப்ராப்ளம் வரும். ஸோ அதுக்கு மெயினாக நீங்கள் இந்த இந்த மாதிரி legiyam சாப்பிட்டு இந்த legiyam சாப்பிட்டீங்கன்னா அந்த கேஸ் ஏறாது. அண்ட் உங்கள் சாப்பாட்டில் எப்பயுமே பூண்டு சேர்த்துக்கிட்டே, இப்போ வந்து பூண்டு வீட்டில் எனக்கு அப்படியே அள்ளி அள்ளி வாயில குத்துறாங்க, சாப்பிடு சாப்பிடுன்னு. ஏன்னா சி செக்ஷன் பண்ணனால கேஸ் ஏறக்கூடாது, கேஸ் உனக்கு ஃப்ரீயாக இருக்கணுன்றதுனால ஸோ வந்து பூண்டு எல்லாமே அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் மெயினாக ஃபாலோ பண்ணலாம்.
அது பால் ஊறும் நல்லா, பூண்டுக்கு பால் ஊறும்.
ஆமாம், பூண்டு பால் ஊறும்.
நான் ஒரு நைன் மந்த்ஸ் ஆரம்பித்தோடனே பாப்பாவுக்கு என்ன பண்ணேன், வயிற்றுல விளக்கெண்ணெயை தடவி விட்டு இடுப்பில் சுடுதண்ணி ஊற்றி விட்டேன்.
ம்
கொஞ்சம் இடுப்பு இலக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, அம்மாச்சி சுடுது சுடுதுன்னு வா. அப்போ டெலிவரி ஆன பிறகு சூடாக தண்ணி இடுப்பில் ஊற்றுவோம், அப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னோம். ஆனால் ஏதோ ஒரு நன்மை, கடவுள் ஒரு இது நடத்துகிறாருன்னா ஏதோ ஒரு நன்மைக்குன்னு நினச்சிக்கிறணும். இப்போ சி செக்ஷன்னால வயிற்றுல தண்ணி ஊற்ற முடியலை, இடுப்பு இடுப்பு வந்து வயிறு ஊதிரும்ல, திடீர்னு ஒரு பலூன் மாதிரி இருந்தது நம்ம எடுத்துட்டோம், வயிறு ஊதும். அதனால் அந்த கட்டுறதும் இல்லை கட்டுறதும் இல்லை.
எதுவுமே இல்லை இப்போதைக்கு.
அப்படின்னும் போது நம்மளுக்கு இப்படியெல்லாம் செஞ்சு கை வைத்தியமாக செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இது பண்ணிகிட்டு இருந்தோம்.
ஆமாம். அண்ட் வந்து நிறைய பேர் சொன்னீங்க நீங்கள் நல்லா வெயிட் லாஸ் ஆகிருக்கீங்க. எனக்குமே வந்து டெலிவரிக்கு அப்புறம் நான் வெயிட் லாஸ் ஆனது எவ்வளோனா கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோ டெலிவரி ஆனதுக்கப்புறம் குறைஞ்சு. அதுக்கு மெயின் ரீசன் வந்து இந்த legiyam தான். ஏன்னா என்னோட உடம்புல இருக்க கழிவு எல்லாமே போயிடுச்சு, கேஸ் ஃப்ரீயாக போக ஆரம்பிச்சா இந்த லேகியத்தோட மகிமை தான் இன்னொரு வெயிட் லாஸும் கூட. ஸோ அது வந்து நம்ம ரெகுலராக சாப்பிடலாம். அண்ட் பீரியட்ஸ் வர டைம்லையும் இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கிட்டே உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இதை ஆறுனதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம், இந்த அப்படியே தான் இருக்கும்.
ம்
கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் இறுகிரும்.
ம்
இதை நல்லா ஒரு ஒரு நல்லா ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் ஒரு சம்படத்தில் போட்டு வச்சுக்கிறணும்.
ஆ
சம்படத்தில் போட்டு ஒரு இது பண்ணிக்கிறணும். இப்போ வந்து அன்னைக்கு நிறையா செஞ்சு வச்சுட்டு போனேன்.
ஆ ஊருக்கு எஸ்.
இப்போ அடுத்த வாரம் நம்ம மதுரைக்கு வர்றாங்க, அதனால் மதுரையில் செஞ்சு கொடுப்பேன்.
ஸோ மதுரைக்கு போகிறதுனால இப்போ கொஞ்சமாக பண்ணுறோம்.
ஆமாம், அதனால் கொஞ்சமாக பண்ணியிருக்கேன் உங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்றக்காண்டி.
ஓகே டன். ம் ம்
நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்க, பண்ணி சாப்பிடுங்க. எல்லோரும் சாப்பிட்லாம், சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க.
ஓகே. legiyam ஆறிடுச்சு, நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். எனக்கு பழகிடுச்சுன்னா இந்த டேஸ்ட்டு பிடிச்சி போச்சு காலையில் காலைல சாப்பிட்டு. ஸோ சூப்பராக இருக்கா அம்மாச்சி.
எப்படிடா இருக்குது?
legiyam மாதிரி இல்லை, இந்த அல்வா பண்ணுவோம்ல பூண்டு அல்வா மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். இது ஆக்சுவலி பூண்டு அல்வா தான்.
பூண்டு கருப்பட்டி அல்வா,
ஆமாம், பூண்டு கருப்பட்டி அல்வா. ஸோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லாருமே உங்கள் வீட்டில் தயவுசெய்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கும்னு சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் பாண்டியம்மாவுக்கு.
ungal Pandiyamma channel.
Bell button தட்டினா தான் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்து ப்ரெக்னென்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே ஹாப்பி ப்ரெக்னன்சி, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருங்க. நான் அதுக்கு தகுந்த தனியாக ஒரு வீடியோ போடுறேன். ஸோ நிறைய பேர் கேட்டிங்க எப்படி ப்ரிப்பேர் ஆகுறதுன்னு, அதுக்கும் வீடியோ போடுறேன். Happy pregnancy, bye.
Bye bye. அடுத்து என்ன வேணும்னு சொல்லுங்கள், செஞ்சு காட்டுறேன் அம்மா.
ஆமாம், மதுரையில்.